நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்குது தரமான மூன்று jersey சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. மூன்று மாடுகளுமே நல்லா குவாலிட்டியான மாடுகளாக இருக்குதுங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடுகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி ஆறு பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று மாடுகளுமே எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலுமே பாருங்கள். அப்போ தான் மூன்று மாடுகளோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய இந்த jersey வந்து இரண்டாம் ஈத்து அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கா. அப்படி இதனுடைய பல் வந்து ஆறு பல்லுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே கறவை திறனை பொறுத்தவரை இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா சைனிங்கான மாடு, ஃபேக்டெல்லாம் நல்லா தரமையாக தரக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி இப்போ எடுத்திருக்க மடி செட்டோட இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள இன்னும் நல்லா மடி எடுத்துச்சுன்னா மாடு வேறு லெவலில் இருக்கும். தாராளமாக கறவை கொடுத்த கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் பக்கத்துல இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாட்டினுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு அறுபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி நாலாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலையை அனுசரிப்பு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு ஒன்று விட்டு ஒன்று அடிச்சுக்காமல் இந்த மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, இதுவும் இரண்டாம் இதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதனுடைய பல்லமைப்பு வந்து கடைப்பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா சைனிங்கான மாடு. இந்த மாட்டுக்கு ஃபேக்டரி நல்லா தரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுற ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சு. அப்படி இந்த மாடுகள்லாம் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் பார்த்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சுக்க. அப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுகள் எல்லாங்கிறதுனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். ஆன்வேன் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் மென்ஷன் பண்ணுறாங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு அறுபத்தோராயிரம் தாங்க சொல்லியிருக்காங்க. அறுபத்தாறாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்க்குங்க, விலை அனுசரிப்பு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி இந்த மாட்டினுடைய கறவை திறன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பாஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி நம்ம மூன்றாவது பார்க்கக்கூடிய இந்த காரி சட்டை நல்ல குவாலிட்டியான மாடு. மாடு ரெண்டாம் மீத்து தான், பல் வந்து கடைப்பல்லுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு நாள் பக்கம் பிடிக்கும். நல்லாவே எல்லா கிளைமேட்டும் கொண்டு போகிற அடாப்ட் பண்ணிக்கும். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி இந்த மாட்டினுடைய கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் இந்த தாராளம் இந்த மாடு கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. காரி சட்டைங்கனால தாராளமாக கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி நேரில் போய் பார்த்து எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. புதுசாக தொழில் தொடங்குறவங்க இல்லை பு பண்ணை யூசாளர்கள்லாம் தாராளமாக இந்த மாடுகளை மொத்தமாக விற்பனைக்கு எடுத்துக்கலாங்க. ஏன்னா கேர கறவை வந்து தாராளமாக கொடுக்கக்கூடிய மாடு, கேரண்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிக்க தெரிவிச்சிருக்கா. அப்படி நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட தாராளமாக கான்டாக்ட் பண்ணி போதிய தகவல் பெற்றுக்கோங்க. கரூர் மாவட்டம் புலியூர் பக்கத்தில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பல் அமைப்பெல்லாம் ஆறு பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு தான். வாங்கினீங்கனாலும் இன்னும் ஐந்தாறு ஈத்து வச்சு வளர்த்துக்கலாம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.